வணக்கம். முப்பது நாள் முப்பது வீடியோ முப்பது எஃப்ஏக்யூ அப்படிங்கிற கான்செப்டில் இன்றைக்கி நம்ம பேசுறது மூணாவது டாபிக். இன்றைக்கி நிறைய இளைஞர்கள், அதுவும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்கு நிறைய பேர் வந்து இந்த நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸு இல்லை அவங்க ரிலேட்டிவ் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நிறைய சட்ட சிக்கலில் மாட்டிக்குவீங்க, இந்த பிஸ்னஸ்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொடுக்க தைரியத்தில் தான் அவங்களாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என் பையனை அதில் ரெக்கமெண்ட் பண்ணாதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், எந்த வயசில் நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்கள் என்ட்ராக, எந்த வயசு வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான வயசு நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இதுக்கு சேம் ஈக்குவலான இண்டஸ்ட்ரி அப்படின்னு வச்சுட்டா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான் சொல்லணும், மூவி இண்டஸ்ட்ரி. அங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுலேயே டைரக்டான எத்தனையோ டேரக்டர் நமக்கு தெரியும். வீட்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமையும் மிகச்சிறந்த உச்சத்தை தொட்ட அட்லி, அவங்களுக்கு ஃபேமிலியில் எந்த சப்போர்ட்டும் கிடையாது. அவங்க இன்னைக்கு அவங்களோட ரெவென்யூ என்ன, அவங்களோட ட்ரெஸ் என்ன, ஷாருக் கான் படத்துக்கே அவன் வந்து டைரக்ட் பண்ணுறான். அந்த அந்த படம் வந்து ஆயிரம் கோடி தாண்டி போச்சு. இன்னைக்கு சங்கரோட அவன் பெரிய டைரக்டராக இந்தியா லெவலில் பேசப்படுறாங்க. அவனுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. இருபது இருபத்தெட்டு வயசுலேயே வந்துட்டான். அவனோட இன்னைக்கு அவனோட சொத்து மதிப்பு நூறு கோடிக்கு மேலே. அது மாதிரி லவ் டுடே அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ண அந்த டைரக்டர் எடுத்துங்க, அந்த யூடியூப்ல போட்டாலே அவர் நிறைய இடத்துல அவர் தன்னை பற்றி பேசியிருப்பார். என்னை நம்பினேன், அதனால நான் அந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த அரங்கத்தில் இந்தியாவில் இருக்கிற மிகச்சிறந்த டைரக்டர்லாம் அங்கே இருப்பாங்க, மிகச்சிறந்த ப்ரொடியூசர்லாம் இருந்திருப்பாங்க, மிகச்சிறந்த வெற்றி பெற்ற சினிமா இண்டஸ்ட்ரியில் வெற்றி பெற்ற நிறைய பேர் அங்கே இருந்திருப்பாங்க. எல்லாருமே அட் அ டைம் எல்லாரும் கை தட்டுவாங்க. எஸ், அவன் மேலே அவன் நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கையை இந்த இடத்துல நிற்க வச்சது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவங்க மேலே தான் நம்பிக்கை வச்சிருக்காங்க. நான் இல்லைன்னா சொல்ல. இப்போ நான் டெய்லி வந்து ஒரு பத்து இன்டர்வியூவாக வைப்பேன் எம்ப்ளாயிட்ட. உங்களை நான் ஏன் ஹையர் பண்ணணும்னா நான் ஹார்ட் ஒர்க்கர், டெடிகேட்டர், ஆப்சென்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே நான் அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை. பட் அந்த நம்பிக்கையை நமக்கு வருதா அவங்க மேலே அப்படிங்கிறதா கொஸ்டின். ஸோ அந்த பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசில் உள்ளவங்களாம் அவங்க நம்பிக்கை வர்றாங்க. இந்த இண்டஸ்ட்ரி மேலே ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலையோ புரிஞ்சோ புரியாமலையோ அந்த இண்டஸ்ட்ரி மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்க, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் சிக்கல் எங்கே வருது அப்படின்னாச்சுன்னா, ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பையன் நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னு வரும்போது அந்த பேரண்ட்ஸ் பல கனவுகளோட பல எதிர்பார்ப்புகளோடு இருப்பான். நம்ம பையன் படிச்சுட்டு லாயர் ஆவான், டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், சாஃப்ட்வேர் கம்பெனியில் உட்காருவான், பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கேரண்டி வாரண்டி எதுவுமே இல்லாத மூவி இண்டஸ்ட்ரி மாதிரி நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றியான பயங்கரம் வந்துடுது. இதில் எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஒரு கேள்விக்குறி தான். எப்படி சினிமாவில் நூறு பேர் டைரக்ட் பண்ணுறேன்னு வர்றானோ அதில் தொண்ணூத்தொம்பது பேர் ஃபெயிலியர் ஆகலோ, அதுக்கு சேம் ஈக்குவலாக நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியும் ஃபெயிலியர் ரேஷியோ வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ். இதெல்லாம் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் இதுவரை நான் முதலே சொல்லியிருக்கேன், மூவாயிரம் கம்பெனிஸ்க்கு வந்து நான் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் ஜெயிச்ச கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கம்பெனி தான் மூணு வருஷம் தாண்டி அவங்க தாக்கு பிடிக்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கம்பெனிஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, இல்லை ஏதோ ரீசனால அவங்க வெளில போயிருக்காங்க. ஃபெயிலியர் அப்படிங்கிறத இதில் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், மேபி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க, அவங்க கஸ்டமர் ஃபெயிலியராக இருப்பாங்க, இல்லை கஸ்டமர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க, அந்த ஓனர் வந்து ஃபெயிலியராக இருப்பாங்க. எது எப்படியோ ஃபெயிலியருங்க தான் ஃபைனலாக நம்ம எடுக்கிறோம். அதனால் யார் வரலாம், எந்த வயசில் வரலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த வயசுல வரலாம் என்னையை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் என்ன வகையான கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க. சப்போஸ் உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, ஆனால் பேரண்ட்ஸை பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து வேறு வருமானம் இல்லை, உங்களோட வருமானத்தை வச்சு தான் அவங்க அவங்களோட லைஃப்பை ஓட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இது பார்ட் டைமாக எடுத்து பண்ணி அதுலேருந்து மாதம் ஒரு நாற்பது ஐம்பதாயிரரூவா ரெகுலராக ஒரு ஆறு மாதம் வந்த பிறகு நீங்கள் ஃபுல் டைம் எடுத்து பண்ணுறது வந்து ஆல்வேஸ் சேஃப். அதே மாதிரி நீங்கள் மேரேஜ் ஆகி உங்களோட வயசு இருபத்தெட்டுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்குது, ஒரு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலி ஒரு இப்போ தான் எதிர்காலம் உங்களை நம்பி தான் ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது, ஒய்ஃப் இப்போ தான் வந்து உங்களுக்கு பெரிய கனவோடு உங்களை வந்து உங்கள் வீட்டில் வந்திருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா நிச்சயம் நிச்சயமாக உங்களுக்கு பேக்கப் ரெவென்யூ உங்களுக்கு இருக்கணும். மேபி உங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஃபேமிலியிலேருந்து உங்கள் அப்பா அம்மா மூலமாக சில ரெவென்யூ வந்துட்டுருக்கலாம், இல்லை வேறு சில பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த பிஸ்னஸ் நல்லா பர்ஃபெக்டாக ஓடிட்டுருக்கு, இதில் அடிஷ்னலாக மார்க்கெட்டிங் ஒரு டூல் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன், இந்த மெத்தடாலஜி ஃபெயிலியர் ஆனால் கூட எனக்கு வந்து பிஸ்னஸ் என்னோட ரெவென்யூவோ என்னோட ரெப்புடேஷன் ஆஃப் சொசைட்டியோ ஃபெயிலே ஆகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் நெட்வொர்க்கிங் பண்ணலாம். அப்போ நாற்பதுலேருந்து அறுபது சார் அப்படின்னா அது உங்களுக்கும் நான் அதே சொல்கிறேன். இது வந்து நிச்சயமாக நீங்கள் இண்டஸ்ட்ரியில் ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, மினிமம் ரெவென்யூ உங்கள்கிட்ட வந்துகிட்டே இருக்குது, உங்கள் பசங்களோட படிப்புக்கு வேண்டிய வருமானம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எல்லா பிஸ்னஸுக்கும் சொல்கிற அதே விஷயந்தான், பேக்கப் இல்லாமல் பிஸ்னஸ் இறங்காதுங்க. வெறும் கையில் பிஸ்னஸ் பண்ண முடியாது. என்கிட்டலாம் சொல்லுவாங்க, சார் என்கிட்ட காசு இல்லை சார், நீங்கள் அறுபதாயிரம் சொல்கிறீங்க, இருபதாயிரம் இருபதாயிரம் தரோம், ஃபஸ்ட்டு இருபதாயிரம் தரோம், அது செஞ்சு கம்ப்ளீட் பண்ணோன்னே இருபதாயிரம் ரூபா, பிறகு ஜெயிச்ச பிறகு இருபதாயிரம் ரூபா தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்கள் பிஸ்னஸே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த அறுபதாயிரம் ரூபா எங்களுக்கு மட்டும் பிஸ்னஸ் இல்லை, நீங்கள் ப்ராடக்ட் வாங்கணும், அந்த ப்ராடக்ட் பண்ணி அந்த மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறதுக்கு நாலு இடத்துக்கு நீங்கள் போக வேண்டியிருக்கும், அது ப்ராஃபிட்டாக வைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் ஆகும், அது வர ஃபேமிலியே வந்தோட எக்ஸ்பென்சிவ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒன் இயரோட பேக்கப் உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு மாதம் முப்பதாயிரம் ரூபா ஆகுது அப்படின்னா மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்ச ரூபா உங்களுக்கு பேக்கப் இருக்கணும். அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் நடத்துறதுக்கு உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆகுது அப்படின்னாச்சுன்னா அதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தால் தான் பிஸ்னஸ் ஃபுல் டைமாக பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் பார்ட் டைமாக பண்ணலாம், இல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணலாம். அந்த பார்ட்னர்ஷிப்போட அந்த ரிஸ்க் லெவல் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஃபினான்ஷியல் பேக்கப் இல்லாமல் பிஸ்னஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. அது நீங்களும் உங்களோட சொசைட்டியும் உங்களோட கஸ்டமரும் உங்களோட ஃபேமிலியும் ரொம்ப அளவுக்கு அஃபெக்ட் ஆகும். எந்த வயசில் பண்ணுறதும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க, எந்த வகையான ஃபினான்ஷியல் கண்டிஷனில் இருக்கிறீங்க, இதை பார்த்து தான் முடிவெடுக்க முடியுமே தவிர எந்த வயசுங்கிறது முக்கியம் இல்லை. இது தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சு, இல்லை இது நான் எப்படிலாம் பண்ணி ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எனக்கு என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸையும் நிச்சயமாக நான் வந்து பப்ளிக்கு எடுத்துகிட்டு போகிறேன். நன்றி.